வணக்கம் Madras Mix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், சிம்ம ராசிக்கான குரு பகவான் இப்போ பெயர்ச்சி ஆயிருக்கார் மேஷத்திலேருந்து ரிஷபத்திற்கு. அதனுடைய இம்பேக்ட் 12 ராசிகளுக்கு இருக்கும். அந்த இதில் சிம்ம ராசிக்கான பலாபலன்கள் பார்க்க போகிறோம். பெருமைக்கும் போற்றுதலுக்கும் தூற்றலுக்கும் கண்டுக்காத சிம்ம ராசி அன்பர்களே, எதுக்கும் சலனப்படாதவர்கள் நீங்கள். குரு பகவான் 1/5/2024 முதல் 14/5/2025 வரை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் வந்திருக்கிறார். 10இல் பாப்பான் பதவி பறி போகும்பாங்க. அதாவது 10ஆம் இடம் என்றால் பதவியை பறித்து விடுவாரே, கையில் பணம் தங்காதே, காசு தங்காதே என்று சொல்வார்கள். அதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் அதில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத நான் இதில் தெளிவாக சொல்கிறேன். அனாவசியமாக யாருக்கும் எந்த வாக்குறுதியும் தராத வரைக்கும் உங்களுக்கு வேலையில் பிரச்சனை வராது. உங்கள் வேலையை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து நீ பார்த்துக்கோப்பா, நான் வெளியில் போயிட்டு வரேன்ட்டு சொல்கிற வரைக்கும் உங்கள் வேலையில் எந்த பிரச்சனையும் வராது. உங்கள் வேலையை இன்றைக்கி பண்ணாமல் இதை நாளைக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காத வரைக்கும் உங்கள் வேலையில் பிரச்சனை வராது. இந்த மூணு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை விஷயத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வராது. அனாவசியமாக யாருக்கும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். ஒரே நாளில் முக்கியமான 4-5 வேலைகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாவீர்கள். உங்கள் திறமையும் உழைப்பையும் வேறு சிலர் பயன்படுத்தி அவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். எந்த விஷயங்களையும் நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது நல்லது. தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள் சிலர் மதிக்காமல் பேசுவார்கள். கௌரவ குறைவான சம்பவங்கள் நிகழக்கூடும். சின்ன சின்ன அவமானங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மீது சிலர் வேணுமென்றே பழி சுமத்துவார்கள். அதை பெரிதாக கண்டு கொள்ள தேவையில்லை. குரு பகவான் பார்வை பலன்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் பேச்சில் முதிர்ச்சி தெரியும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். குரு பகவான் சுக வீட்டை பார்ப்பதால் தாயாரின் வருத்தம் நீங்கும். கை கால் முதுகு வலியிலிருந்து தாயார் விடுபடுவார். வீடு கட்ட வங்கி கடன் கிடைக்கும். புது வீட்டில் குடிபுகுவீர்கள். பழுதாகியிருந்த வாகனத்தை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தாய்மாமன் வகையில் மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கும். குரு 6ஆம் வீட்டை பார்ப்பதால் பழைய கடனில் ஒரு பகுதியை தீர்க்க ஒரு அற்புதமான வழி பிறக்கும். வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். நான் மொத்தத்தில் 3 விஷயம் சொல்கிறேன். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். உங்களுடைய பேச்சில் டெவலப்மெண்ட் இருக்கும். வரவேண்டிய பணம் வரும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். திருமணமாகாத சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணம் ஏற்படும். குரு பகவான் ராசிக்கு 4ஆம் வீட்டை, உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடான விருச்சிகத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அம்மா வகையிலிருந்து வந்த அம்மாவுக்கு இருந்த அந்த உடல் உபாதைகள்லாம் நீங்கும். கை கால் முதுகு வலியிலிருந்து விடுபடுவார். வீடு கட்டுறதுக்காக வங்கி கடன் கிடைக்கும். ஏற்கனவே கடன் இருந்தால் அந்த கடன் சீக்கிரம் அடையும். புது வீட்டுக்கு குடி போகலாம். இல்லை நல்ல வீடாக வாடகைக்கு மாறலாம். பழுதாகி இருக்க வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குவீங்க. அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் வீடான மகரத்தை பார்க்கறதுனால கடன் குறையும். வேலைவாய்ப்பு டெவலப் ஆகும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டிலே பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வழக்குகள் சாதகமாகும். இது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் நட்சத்திர சாரத்தை பொறுத்த வரைக்கும் 1/5/2024 முதல் 12/6/2024 வரை உங்கள் ராசிநாதனான சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் உங்களின் செல்வாக்கு உயரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், பெரிய பொது பொறுப்புகள் பதவிகள் உங்களை தேடி வரும், உறவினர்கள் மதிப்பார்கள், நிர்வாகத்திறன் கூடும், உங்களுடைய பங்கு டெவலப் ஆகும், வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 12/6/2024 முதல் 19/8/2024 வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி விரயஸ்தானாதிபதி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் செல்வதால் இந்த டைமில் உங்களுக்கு உடல்நலம் கொஞ்சம் தொந்தரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபம், ஆரோக்கியம் கெடுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 19/8/2024 முதல் 2/12/2024 வரை இந்த காலகட்டத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு 4, 9 கூடிய ஒரு நட்சத்திரத்தில் போகிறதுனால வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கின்ற சிம்மராசிக்காரர்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவில் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சரியாகி கணவன் மனைவி மீண்டும் ஒற்றுமையாகி நிறையா கஜகுஜா குஜுகுஜான்னு சந்தோஷமாக இருப்பீங்க. சிலருக்கு பிள்ளைகள் குழந்தை ரெண்டாவது ரொம்ப நாள் கழித்து இந்த கஜகுஜா குஜுகுஜான் இருக்கிறதுனால இன்னொரு குழந்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஃபேமிலி பிளானிங் பண்ணாதவங்களாக இருந்தால் வழக்கு சாதகமாக முடியும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும். சகோதரர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் சந்தை நிலவரங்களை அறிந்து கொள்முதல் செய்யவும். புதியவர்களின் தேவையற்ற கருத்துக்களை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். கெமிக்கல், கமிஷன், எலக்ட்ரிக்கல் மற்றும் துணி வகைகளில் லாபம் அடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவுக்கு இருக்கும். ஓரளவுக்கு உயர்வும் உண்டாகும். தேவையின்றி விடுப்புகள் எடுக்க வேண்டாம். சக ஊழியர்களை அரவணைத்து போங்கள். மூத்த அதிகாரிகளை பற்றி குறை பேசாதீர்கள். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுங்கள். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி அறிவார்ந்த முயற்சியால் உங்களுடைய தொழிலில் நீங்கள் வெற்றியடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் அல்லது பெருமாள் கோயிலில் யானை எந்த கோயிலில் இருக்கோ அந்த கோயிலுக்கு மாதம் ஒரு முறை போய், அதாவது இது வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு, எல்லாருக்கும் கிடையாது, தொழில் பண்ணுறவங்க, ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அதிகமான கூடுதல் சுமை இருக்கும். அவங்க வந்து குரு பகவானுடைய கடாட்சம் கிடைக்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய யானை இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி அல்லது சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே சென்று ஒரு கட்டு கரும்பு, ஒரு 4 சீப்பு வாழைப்பழம் கொடுத்து ஒரு 10 ரூபா கொடுத்து உங்கள் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். அதே மாதிரி திருநங்கைகள் எங்கேயாவது ரோட்டில் பார்த்தீங்க, பஸ்ஸில் போனீங்க, ட்ரெயினில் போனீங்கன்னா ஒரு 10 ரூபா கொடுத்து அவங்க கையால் அவங்க ஆசீர்வாதம் வச்சாங்கன்னா அது வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். சார் அவங்க என்ன சார் குடிக்கிறாங்க அவங்க, அதெல்லாம் நீங்கள் ரிஷி மூலம் நதி மூலம் ஆராய்ச்சி பண்ணால் எதையுமே அனுபவிக்க முடியாது. இப்போ மேட்டூரில் நாங்கள் தண்ணி குடிக்கிறோன்னா அங்கே மேட்டூரில் அவன் டாய்லெட் போய் கழுவுறான் அப்படின்லாம் யோசனை பண்ணால் இங்கே தண்ணி குடிக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாத்தையும் ரொம்ப டீப்பாக ஆராய்ச்சி பண்ணாதீங்க, மேலோட்டமாக பாருங்கள். எல்லாத்தையும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நிம்மதி போயிடும். ஸோ அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க திருநங்கைன்றது ஒரு ஸ்தானம், ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத இரண்டு பலமும் கொண்ட ஒரு அமைப்பு. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது சனி பகவான் புதன் பகவான் ரெண்டு பேர், உங்களுக்கு புதன் வந்து 2 குடைவர் 11 குடைவர், நிம்மதியான மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ சிம்மராசிக்காரங்க திருநங்கைகளோட ஆசீர்வாதம் வாங்குறது நல்ல பலன்கள். வாய்ப்பு இருந்தால் இதை பண்ணுங்கள். மொத்தத்தில் உங்களுக்கான பரிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா, வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை தோறும் போய் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை செய்து வாருங்கள், நல்ல மாற்றம் வரும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை வாங்கி போட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும், அதில் மாற்று கருத்தில்லை. சிம்மராசி பொறுத்த வரைக்கும் மக நட்சத்திரம் என்ன பரிகாரம் பண்ணும், பூர நட்சத்திரம் என்ன பண்ணும், உத்தரம் என்ன பரிகாரம் பண்ணும், இந்த குரு பயிற்சியினால் ஏற்படக்கூடிய தாந்திரிக பரிகாரம் என்ன பண்ணுன்றதை டிஸ்கிரிப்ஷனில் ஒரு Telegram ஓட லிங்க் இருக்குது, அந்த Telegramமில் போட்டிருக்கேன். வாய்ப்புள்ளவங்க பாருங்கள். எந்த விதமான கட்டணமும் கிடையாது, கம்ப்ளீட்லி ஃப்ரீ. அதில் வந்து டீட்டெயில்டாக போட்டிருக்கேன், அதில் ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதை பேசினா இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகி போயிடும். ஸோ மீண்டும் நல்லதொரு வாய்ப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் Balaji Haasan. வணக்கம் நேயர்களே.